அஸ்ஸலாமு அலைக்கும் கண்ணியமான சகோதர சகோதரிகளே, இன்றைக்கான பதிவில் நாம் பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான திக்ரு என்னவென்றால், நம்மினுடைய சோதனைகள், கவலைகள், கஷ்டங்கள் அனைத்தையும் நீக்கி நம்மினுடைய எல்லா தேவைகளையும் இன்னும் துஆக்களையும் நிறைவேற்றக்கூடிய ஒரு அற்புதமான திக்ர். இந்த திக்ரை முக்கியமாக யார் ஓத வேண்டுமென்றால், யார் சோதனையாலும் கவலைகளாலும் யார் மாட்டிக்கொண்டிருக்கிறார்களோ, உதாரணத்திற்கு யாருக்கு இப்பொழுது பண நெருக்கடி அல்லது குடும்ப பிரச்சனை அல்லது வறுமையின் காரணமாக எந்த நோய் பிரச்சனை, இது போன்று யார் சிரமத்தில் சோதனையில் மாட்டிக்கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் கண்டிப்பாக ஓத வேண்டிய ஒரு திக்ர். அவர்கள் இந்த ஒரு திக்ரை ஓதினார்கள் என்றால் கண்டிப்பாக அல்லாஹ் அவர்களினுடைய வாழ்க்கையை மாற்றி கொடுப்பான். அவர்கள் கஷ்டமாக இருந்தாலும் சரி, கவலையாக இருந்தாலும் சரி, இரண்டே பாங்கிற்குள் அல்லாஹ் அவர்களை மகிழ்ச்சியாளர்களாக இன்னும் அவர்களினுடைய பிரச்சனைகளை அவர்களினுடைய சோதனைகளை நீக்கி சந்தோஷமானவர்களாக அல்லாஹ் மாற்றிவிடுகிறான். இன்னும் இந்த ஒரு திக்கரை ஓதக்கூடிய முறை, இந்த ஒரு திக்கரை எப்படி ஓதணும் அப்படின்னு சொன்னா, முதலில் இந்த திக்கரை ஓதக்கூடியவர்கள் பாங்கிற்காக வேண்டி காத்திருக்க வேண்டும். பாங்கிற்காக வேண்டி பாங்கு சொல்லி முடித்த பிறகு அந்த பாங்கு சொல்லும் பொழுது அந்த பாங்கிற்கு பதில் பாங்கு சொல்ல வேண்டும். இரண்டாவது விஷயம், பாங்கு சொல்லி முடித்த பிறகு பாங்கு துவா ஓத வேண்டும். மூன்றாவது, உங்களினுடைய கஷ்டங்கள், சோதனைகள், இன்னும் நீங்கள் எந்த பிரச்சனையில் மாட்டிக்கொண்டிருக்கிறீர்களோ அந்த பிரச்சனையை நீயத்து வைத்து, அல்லாஹ் நீதான் எனக்கு இதை சீராக்கி தர வேண்டும், இதை எனக்கு மாற்றி தர வேண்டும் அப்படின்ற ஒரு நீயத்தை மனதிற்குள் வைத்து இந்த திக்ரை ஓதுனீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அல்லாஹ் உங்களினுடைய சிரமத்தை நீக்கி விடுவான். அப்படி எந்த திக்ரை ஓதணும் அப்படின்னா, பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், அல்லாஹும்ம ரப்ப ஹாதிஹி தஅவத்தி சாதிக்கத்தில் முஸ்தஜாபி லஹா தஅவத்தில் ஹக்கி வ கலிமாத்தி தக்வா அஹீனா அலைஹா வ அம்தினா அலைஹா வ பஅஸ்னா அலைஹா வ ஜஅல்னா மினல் ஹியாரி அஹ்லிஹா அஹ்யாஉ வ அம்வாத்தன் என்ற இந்த ஒரு திக்கரை ஓதுங்க. இந்த ஒரு திக்கர் இருக்கக்கூடிய இந்த ஒரு திக்கர் பதிவிடப்பட்ட நூல் என்னவென்று சொன்னால், ஹிஸ்னுல் ஹசீன் அப்படிங்கிற ஒரு நூல். இந்த ஒரு திக்கர் என்பது ஒரு ஹதீஸ் நபி அவர்கள் அறிவித்து கொடுத்தது. அப்படிப்பட்ட இந்த திக்கரினுடைய தமிழாக்கம், தமிழ் பொருள் அப்படின்னு சொன்னால், யா அல்லாஹ், இந்த உண்மையான ஏற்றுக்கொள்ளப்படத்தக்க அழைப்பின் இரட்சகனே, இது சத்தியத்தின் அழைப்பு, இறையச்சத்தின் களிமா, அதன் மீதே எங்களை வாழச் செய், அதன் மீதே எங்களை மரணிக்கச் செய், அதன் மீதே எங்களை எழுப்பு, உயிரோடு இருக்கும்போது மரணித்த போதும் அந்த சிறந்த உடைமையாளர்களாக எங்களை நீ ஆக்கு அப்படிங்கிற இந்த ஒரு திக்கரை ஓதணும். இந்த ஒரு திக்கரை ஓதிட்டு நீங்கள் என்ன துவா கேட்டாலும், என்ன தேவைகளை நீயச் செய்து அல்லாஹ்விடத்தில் நீங்கள் கேட்டாலும் கண்டிப்பாக இரண்டு பாங்கிற்குள் உங்களுடைய துவாக்களும் உங்களுடைய தேவைகளையும் அல்லாஹ் நிறைவேற்றி வைத்து விடுவான் இன்ஷா அல்லாஹ். ஆக கண்ணியமானவர்களே, இந்த திக்கரிற்கு கிடைக்கக்கூடிய ஒரு மூன்று சிறப்பு என்னன்னா, கவலையாக, கஷ்டமாக, சோதனையாக யார் யாரெல்லாம் இருக்காங்களோ அவர்களுடைய சோதனையை, கஷ்டத்தை, கவலையை நீக்கிடுவான். ரெண்டாவது அவருடைய தேவையை நிறைவேற்றிடுவான். மூணாவது அவருடைய துவாவை அங்கீகரிச்சிருவான். ஆக கண்ணியமானவர்களே, இந்த ஒரு திக்கரை நீங்கள் வந்து மிஸ் பண்ணிடாதீங்க, விட்டுறாதீங்க. தயவு செய்து இந்த ஒரு திக்கரை ரெண்டே ரெண்டு பாங்கு வரையும் ஓதி பாருங்க. ஏதாவது ஒரு மாற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் நடக்கும். ஆக கண்ணியமானவர்களே, இந்த ஒரு பதிவு பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காமல் துவா செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.